பாரம்பரியமிக்க அரசியல் குடும்பத்தின் வாரிசுகளாக, தேசிய கட்சியின் முக்கிய தலைவர்களாக, வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் Rahul Gandhi யும் அவரது தங்கை பிரியங்கா காந்தியும் எல்லளவும் ஆணவம், அகங்காரம் போன்ற குணங்கள் இல்லாதவர்களாக இருப்பதை பல சந்தர்ப்பங்களில் அவர்களது பல எளிய செயல்கள் மூலம் நம்மால் காண முடிகிறது. அவற்றுள் ஒன்றுதான் இது. Congress கட்சியின் பொதுச் செயலாளரான பிரியங்கா காந்தி சமீபத்தில் தேர்தல் பரப்புரைக்காக வந்தார். அப்போது அவரது கான்வாய் வேகமாக வந்து கொண்டிருக்க வழியில் ஒரு சிறுமி பூங்கொத்துடன் காத்திருந்தாள். அதை பிரியங்காவுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆவலுடன் அந்த சிறுமி இருந்தாள். சிறுமியின் எதிர்பார்ப்பை ஏமாற்றாத பிரியங்காவும் கான்வாயை நிறுத்தச் சொல்லி சிறுமி அளித்த பூங்கொத்தை வாங்கி கொண்டார். பிரியங்காவின் இந்த செயல் அந்த சிறுமிக்கு மட்டுமன்றி அவளது குடும்பத்தாருக்கும் பெரும் மகிழ்ச்சியை தந்தது. இன்று சாதாரண கவுன்சிலர் கூட மக்களை பார்த்தும் பார்க்காதவரை போல பகுமானமாக போய்கொண்டிருக்க, மிகப்பெரிய கட்சியின் முக்கிய தலைவராக இருக்கும் பிரியங்கா காந்தி சிறுமிதானே என உதாசீனப்படுத்திட்டு போய்விடாமல் சிறுமியின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து சென்றது பலரது பாராட்டுகளையும் பெற்று வருகிறது.